Akilam T V நேயர்களுக்கு வணக்கம். சிக்கலில் ஸ்ரீதரன், அரச தரப்பு வழங்கிய உறுதிமொழி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தடுத்து நிறுத்தப்பட்டமைக்கு அரசாங்கம் வருத்தம் தெரிவிப்பதாக சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு வடக்கின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை பாதுகாக்க முன்னிற்பதாகவும் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஜனவரி பதினோராம் திகதி தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டிற்கு சென்ற இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் தடுத்து நிறுத்தியிருந்தனர். குறித்த விடயம் பாரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்ததுடன் இது தொடர்பில் ஸ்ரீதரன் தனது கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் முன்வைத்திருந்தார். இது தொடர்பில் கருத்து தெரிவித்த பிமல் ரத்நாயக்க பயங்கரவாத தடை சட்டத்தை மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பற்றி சொல்ல வேண்டியது என்னவென்றால் அது எங்கள் லட்சியமோ கொள்கையோ அல்ல. ஆனால் புதிய சட்டம் தயாரிக்கப்படும் வரை நாட்டின் சட்டங்களை நாங்கள் மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். ஏனென்றால் சட்ட மூலத்தை நிறைவேற்றும் வரை நாங்கள் அரசாங்கத்தை நடத்த வேண்டும். அத்தோடு ஸ்ரீதரனின் வெளிநாட்டு பயணத்தை விமான நிலையத்தில் தடுத்தமை தொடர்பில் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் அறிக்கைகள் கோரப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தமிழ் மக்கள் பிரதிநிதியை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் தடுத்தமை தொடர்பில் அரசாங்கத்தின் வருத்தத்தை தெரிவித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா இந்த தடையானது அரசாங்கத்தின் வழிகாட்டலின் கீழ் இடம்பெறவில்லை என்று வலியுறுத்தியிருக்கின்றார். எனவே இறுதியாக ஸ்ரீதரனுக்கு ஏற்பட்ட சிரமத்திற்கு வருந்துகின்றோம். ஆனால் இது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் பயன்பாடா என்பது தெளிவாக தெரியவில்லை. அத்தோடு அவரும் அதனை சொல்லவில்லை. அவ்வாறு அவர் வரும்போது இவ்வாறான ஒன்றுக்கு அவர் உள்ளாகவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே நிச்சயமாக இது அரசாங்க கொள்கை அல்லது அரசாங்க வழிகாட்டுதலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட ஒன்று அல்ல. எவ்வாறாயினும் உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை பாதுகாப்பதற்கு தாம் முன்னிற்பதாக பிமல் ரத்நாயக்க உறுதியளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.